கிரில் சிக்கன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். மாதத்தில் ஒரு முறையாவது நம்ம கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்ருவோம். நம்ம வீட்டிலையே ஹெல்த்தியாக ஈஸியாக எப்படி கிரில் சிக்கன் செய்யலான்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நூற்றம்பது கிராம் தயிரை வடிகட்டி தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள். இது மாதிரி ஆனியன் கார்லிக் பவுடர் இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் ஆனியன் கார்லிக் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு காஞ்ச வெந்தயக்கீரை இது மாதிரி பொடிச்சு சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் அளவு உப்பு, ஒரு பெரிய லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து மூணு பச்சை மிளகா கொஞ்சமாக கருவேப்பிலையை இடித்து சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நல்லா கலந்து மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். தோலோட வாங்கி கழுவி இது மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன் கால் பகுதிகள். இதை நல்லா மசாலாவில் கலந்து சிக்கனை மசாலாவோட கலந்து ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா சிக்கனில் மசாலா ஊறி கிரில் சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா கடைசிக்கு ஒரு நாலு மணி நேரமாவது ஊற வைங்க. நான் ஓவர் நைட் ஃபுல்லாக சிக்கனை ஊற வச்சுட்டு இது மாதிரி கிரில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்ககிட்ட கிரில் பண்ணுறக்கு ஓவன் இல்லைன்னா தோசை சட்டியில் கூட லைட்டாக எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு லைட்டாக பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்திங்கன்னா இது மாதிரி கிரில் சிக்கன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவன் இல்லாதவங்க தோசை சட்டியில் கிரில் சிக்கன் செய்ய தெரியலன்றவங்களுக்காக நாளைக்கு ஒரு வீடியோ நான் கிரில் சிக்கன் ஈஸியாக எப்படி பாத்திரத்தில் செய்யலான்ற வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.